ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம சின்ன வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்னி வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து சாதத்தோடு தான் சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துக்க போகிறோம். வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து காரம் எங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவாக சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ வந்து இதில் மல்லி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்தா போதும், வரமல்லி. இது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்க போகிறேன். ஒரு பெரிய தக்காளியாக தான் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. இப்போ தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வணங்கிருச்சு நல்லாவே. இப்போ இது கூட வந்து ஒரு குட்டி எலுமிச்சம்பழ அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆற விட்டு வந்து நம்ம தேங்காய் மிளகா சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே இதாக சேர்த்து அரைக்கிறப்போ தேங்காய் மிளகாயெல்லாம் சரியாக அரைப்படாது, சட்னி வந்து ரொம்ப வலுவலுன்னு ஆயிரும். நம்மளுக்கு வந்து இந்த வெங்காய சட்னி எப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப் தேங்காய் மிளகா அரைச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் தக்காளி மீதி இருக்கிறத சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து தண்ணி தேவையில்லை. தண்ணி வேணும்னா சும்மா கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ அரைச்சதுக்கப்புறமா நம்ம நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே சட்னி ஆட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் சூட்டை குறைக்கும். நாங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டோம். இது வந்து நல்லா சூடான சாதத்துலேயும் சாப்பிட்லாம், லெஃப்ட் ஓவர் ரைஸ்லேயும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அந்த சட்னியை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் சமையல் சம்மந்தமான வீடியோக்கள் தான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.